நிறைய பேரு நாட்டு ரகங்களுக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கிறது நல்லது. ஆனா அந்த நாட்டு ரகம் தூய்மையான நாட்டு ரகம் என்பதை நீங்க சொல்ல முடியாது. ஏதா தென்னை மரம் வந்து தன்மகரந்த சேர்க்கை கிடையாது. ஒரு பாலை வெடிச்சிச்சுன்னு சொன்னா குறும்பையா இருக்கிறது, பட்டனா இருக்கிற பெண் பூ, சின்ன சின்னதா இருக்கிறது ஆண் பூக்கள். ஆண் பூக்கள் ஒரு பாலையில லட்சக்கணக்கில் இருக்கும். ஆனா பெண் பூக்கள் அளவா தான் இருக்கும். அப்ப அந்த மகரந்த சேர்க்கையை செய்யறது தேனி. அந்த தேனீக்கள் மகரந்த தூளை எடுத்துட்டு வரும்போது நல்ல மரத்திலிருந்து எடுத்துட்டு வருதா, கெட்ட மரத்திலிருந்து எடுத்துட்டு வருதா, இதை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் பை போட்டு ஒட்டு கட்டி பசுமை பூமியில எங்க ஒட்டு கட்டலாலும் அந்த வீரியத்தன்மையை மெயின்டைன் பண்றதுக்கும் கன்றுடைய வயசை மெயின்டைன் பண்றதுக்கு தான் நம்ம ஒட்டு கட்ட. பாரம்பரியமான நாட்டு ரகங்களா இருந்தாலும் அந்த கலப்பினம் என்பது தூய்மையானது. அப்ப தாயார் தந்தையார்னு கண்டுபிடிக்கிறது தான் பை போட்டு ஒட்டு கட்டுறது. அந்த வகையில நம்ம பசுமை பூமி நெட்டை குட்டையில சம்பூர்ணா, சொர்ணவாரி, குட்டை நெட்டையில சிரஞ்சீவி டூ, இத மாதிரி கற்புக்கரசின்னு நிறைய ரகங்கள் வந்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.